அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி 23 முதல் மார்ச் 8 வரை. தொடர்புக்கு 7338824242.
தமிழக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் வருகைக்காக பல மணி நேரம் வெயிலில் வெறுங்காலுடன் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் காத்து கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மேட்டுப்பட்டியில் உள்ள புனித பிலோமினாள் நடுநிலைப் பள்ளியில் திமுகவின் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆய்வு செய்வதாக இருந்தார். இதற்காக காலை 9 மணி முதல் குழந்தைகளை பள்ளி வளாகத்தில் தரையில் அமர செய்தனர். அமைச்சரை வரவேற்பதற்காக பள்ளி குழந்தைகளை சுட்டெரிக்கும் வெயிலில் வெறும் காலுடன் நிற்க வைத்து பல மணி நேரம் காத்திருக்க வைத்தனர். பல மணி நேரம் வெயிலில் ஆசிரியர்களும் நின்று கொண்டிருந்தனர். சுமார் 12:30 மணி அளவில் வந்த அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆய்வுகள் எதுவும் செய்யாமல் மேடையிலேயே அமர்ந்தார். அமைச்சருடன் வந்த தொண்டர்களுக்கு இருக்கைகளை பள்ளியில் உள்ள பெண் குழந்தைகள் எடுத்துக் கொடுத்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் தன்னுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ள வாருங்கள் என ஆசிரியைகளை ஒருவர் பின் ஒருவராக அழைத்து தானாகவே புகைப்படம் எடுத்துக்கொண்டார்.